சந்நியாசம் எடுத்து ஆன்மீகத்திற்கு போபவர்களும் இருக்காங்க, பிரம்மச்சரியத்திலிருந்து ஞானம் அடைந்தவர்களும் இருக்காங்க, கிரகஸ்தனாக குடும்ப வாழ்க்கையில இருந்து ஞான நிலை அடைந்தவர்களும் இருக்காங்க. உங்களுக்கு இங்கு எது விதிக்கப்பட்டதோ அதன்படி கண்டிப்பா நீங்க ஞான நிலை அடைவீங்க. உங்களை நீங்களே நான் ஆன்மீகத்துக்கு போகணும், நான் ஞானம் அடையணும், எனக்கு இது வேண்டாம் அது வேண்டாம், நீங்களே உங்களை தனிமைப்படுத்திக்கிறது, நீங்களே வந்து சில விஷயங்களை கட்டாயப்படுத்தி செய்யறதுனால இங்க எந்த பயனும் இல்லை.
பார்த்தீங்கன்னா.
சில பேர் வந்து நான் சன்னியாசியா போய் நான் தியான யோகா தியானத்துக்கு ஞானம் அடைகிறேங்கிறாங்க. நீங்க 2 நாள் இருக்கலாம், 4 நாள் இருக்கலாம், 5வது நாள் யாசகம் வாங்கி சாப்பிடணும், கையில காசு இல்லைங்கும் போது அது உங்களுக்கு ஒரு வருத்தத்தையும் ஒரு வேதனையும் கொடுக்கும். இருக்கிறவங்க இருக்காங்க, அதற்காக பக்குவப்பட்டு அந்த நிலையை அடைந்தவர்களால கண்டிப்பா இருக்க முடியும். ஆனால் இயல்பான வாழ்க்கையில இருந்துகிட்டு ஆன்மீக விழிப்புணர்வு, ஞான விழிப்புணர்வு இல்லாம அந்த சன்னியாசம் எடுத்தோ பிரம்மச்சரியம் எடுத்தோ குடும்ப வாழ்க்கையை விட்டு வெளியே போயோ எந்த பயனும் இல்லை.